வயதானவர்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரை பென்சன் உங்களுக்கும் வேண்டுமா? சூப்பர் திட்டம் இதோ. பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை, ஆண் பெண் என அனைவருக்குமான திட்டங்கள் உள்ளன. குறிப்பாக அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் பிரதான் மந்திரி வய வந்தனா யோஜனா என்ற சிறப்பு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் சந்தை நிலவரங்களில் ஏற்படும் மாற்றங்களால் மூத்த குடிமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கவும், அவர்களுக்கு ஒரு நிலையான ஓய்வூதியத்தை உறுதி செய்யவும் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் நிர்வகிக்கிறது. அரசு உத்தரவாதத்துடன் கூடிய இந்த திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு நிலையான ஓய்வூதியமும் பாதுகாப்பான வருமானமும் கிடைக்கிறது. இந்த திட்டத்தில் சேர குறைந்தபட்ச வயது அறுபது ஆகும். அதிகபட்ச வயது வரம்பு எதுவும் இல்லை. திட்டத்தின் கால அளவு பத்து ஆண்டுகள். இந்த திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய், காலாண்டுக்கு மூவாயிரம் ரூபாய், அரையாண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். அதேபோல அதிகபட்சமாக மாதத்திற்கு ரூபாய் ஐயாயிரம், காலாண்டுக்கு பதினஞ்சாயிரம், அரையாண்டுக்கு முப்பதாயிரம் மற்றும் ஆண்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் பெறலாம். இந்த திட்டத்தில் சேர ஒரே தவணையாக ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். இந்த தொகையை கொள்முதல் விலை என்று அழைக்கிறார்கள். ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களுக்கு எவ்வளவு ஓய்வூதியம் வேண்டும் அல்லது எவ்வளவு தொகையை முதலீடு செய்ய வேண்டும் என்பதை தேர்வு செய்யலாம். இந்த திட்டத்திற்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச கொள்முதல் விலைகள் ஓய்வூதிய தொகையை பொறுத்து மாறுபடும். இந்த திட்டத்தின் கீழ் பத்தாண்டு காலத்திற்குள் ஓய்வூதியம் பெறுபவர் உயிருடன் இருந்தால் அவருக்கு ஓய்வூதியம் தொடர்ந்து வழங்கப்படும். ஒருவேளை பத்தாண்டு காலத்திற்குள் ஓய்வூதியம் பெறுபவர் இறந்துவிட்டால் அவர் செலுத்திய கொள்முதல் தொகை விலை அவரது வாரிசுதாரர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும். மேலும் பத்தாண்டுக்கு காலக்கெடு முடிந்த பிறகும் ஓய்வூதியம் பெறுபவர் உயிருடன் இருந்தால் அவருக்கு கொள்முதல் விலையுடன் கடைசி மாத ஓய்வூதியமும் சேர்த்து வழங்கப்படும். இந்த திட்டத்தில் சேர்ந்த பிறகு மூன்று ஆண்டுகள் முடிந்த பிறகு கடன் பெறும் வசதியும் இதில் இருக்கிறது. கொள்முதல் விலையில் எழுபத்தஞ்சு சதவீதம் வரை கடன் பெறலாம். கடனுக்கான வட்டி விகிதம் அவ்வப்போது நிர்ணயிக்கப்படும். இந்த கடன் வட்டித் தொகை ஓய்வூதிய தொகையிலிருந்து பிடித்தம் செய்யப்படும். ஓய்வூதியம் பெறும் கால இடைவெளியில் இந்த வட்டி கணக்கிடப்பட்டு ஓய்வூதியம் வழங்கும் தேதியில் பிடித்தம் செய்யப்படும். திட்டத்திலிருந்து வெளியேறும் போது மீதமுள்ள கடன் தொகை கிளைம் தொகையிலிருந்து கழிக்கப்படும். அதிக நன்மைகள் கொண்ட இந்த திட்டத்தில் அதிகம் பேர் பயன்பெற்று வருகின்றனர்.